Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி சிறுக்கீரை பருப்பு கடையல் கத்திரிக்காய் மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. குக்கரில் ஒரு கப்பு பருப்பு, நான் அஞ்சாறு பல் பூண்டு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணி ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கீ ஒரு கீரையை ஒரு கப்புக்கு ஒரு கை ரெண்டு கைப்பிடி அளவு சிறுகீரை அதில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பருப்பு தனியாக வேக வச்சு கீரை தனியாக வேக வச்சு வச்சோம்னா ரொம்ப குழ குழப்பு இல்லாத கீரை ரொம்ப வேகாமல் நல்லாயிருக்கும். நல்லா வெந்த பிறகு பருப்பு சட்டியில் பருப்பு எடுத்து போட்டுக்கின்னு உப்பு தேவையான உப்பு சேர்த்துக்கின்னு கீரையை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த கீரை கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ த கொஞ்சம் புளி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தாளி போட்டுக்கலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. அப்படி வடகம் இல்லைன்னா கடுகு கறிவேப்பிலை போட்டு சேர்த்து தாளிச்சிக்கலாம். நான் வடகம் போட்டு தாளித்து எடுத்துருக்கேன். சீக்கிரம் பருப்பு கடையல் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் வேக வைக்காத ஒரு ரெண்டு கொதியில் இந்த பருப்பு கீரை இறக்கிட்டோம்னா நல்லா பச்சை இருக்கும், அதில் இருக்கிற சத்தும் போகாது. இப்போ கத்திரிக்காய் மசால் கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நான் கால் கிலோ வந்து நம்ம மெலிசாக நீ நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். தண்ணி தண்ணி வச்சோம்னா கருப்பாயிடும். தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நம்ம பின்னாடி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கத்திரிக்காய் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்குச்சுனாக்கா கொஞ்சம் மசில் மாதிரி நல்லா வரும். அதாவது இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து இதில் வதக்கிக்கலாங்க. நல்லா கத்திரிக்காய் நல்லா வதங்கியாச்சு. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கலாங்க. சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கின்னு தக்காளி வந்து நான் மிக்சியில் ரெண்டு தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த தக்காளி அரைச்சி வச்சுருந்தீங்க அந்த மிக்சிலேயே ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. இது இந்த சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் வதக்கிறதுனால நல்லா மசிஞ்ச மாதிரி வந்துடும். அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அந்த தக்காளி தண்ணி சேர்த்து மூடி வைக்கலாம் ரெண்டு நிமிஷம். ஏன்னா முதலே நம்ம கத்திரிக்காய் வெந்தாச்சுங்கன்னா இப்போ கொஞ்ச நேரம் தான் வேகணும்.
இப்போ நல்லா கத்திரிக்காய் நல்லா வெந்து மசாலா மாதிரி வந்துச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. நம்ம நம்ம முன்னே நமக்கு கொஞ்ச நேரம் வச்சோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கெட்டியாயிரும். கத்திரிக்காய் மசாலா மாதிரி தொக்கு மாதிரி வந்துடும். இப்போ இது மாதிரி வரைக்கிறோம்னா சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி சேர்த்து இறக்கலாம். கீரை பருப்பு, சிறுக்கீரை பருப்பு கடையல் கத்திரிக்காய் மசாலா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.